Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So நம்ம TNPSC Online Academy பார்த்தீங்கன்னா TEST NO-8 பார்த்தீங்கன்னா தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா Group 2 Group 2A Unit 8 ஒரு இம்பார்ட்டண்டான போர்ஷன். ஸோ அதிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம 200 கொஸ்டின்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான முதல் வீடியோ பதிவு தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 51 கொஸ்டினுக்கான ஆன்சருக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வி, உலகின் மிக தொன்மையான நாகரிகம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம். ஸோ ஆன்சர் மெசபடோமியா நாகரிகம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மெசபடோமியா நாகரிகம். ஸோ இரண்டாவது கொஸ்டின், மெசபடோமியா நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 6500. மெசபடோமியா நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 6500. மூன்றாவது கொஸ்டின், அரப்பா மொகஞ்சதாரோ போன்று தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்கள் எவை? அரப்பா மொகஞ்சதாரோ போன்று தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்கள் எவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Madurai, Poompuhar, Kanchipuram. Answer option A Madurai, Poompuhar, Kanchipuram. நான்காவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் தொன்மையான நகரங்கள் இருந்ததற்கான சான்றுகள் எங்கிருந்து பெறப்பட்டன? தமிழ்நாட்டில் தொன்மையான நகரங்கள் இருந்ததற்கான சான்றுகள் எங்கிருந்து பெறப்பட்டன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பண்டைய தமிழ் இலக்கியங்கள், ஆப்ஷன் பி வெளிநாட்டு பயணிகளின் பயண குறிப்புகள், சி தொல்லியல் கண்டுபிடிப்புகள். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும். ஏ பி சி. ஸோ இது அனைத்துமே வந்து சரியான ஆன்சர். ஐந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பூம்புகார் நகரை பற்றி ஆராய்க. கீழ்கண்டவற்றுள் பூம்புகார் நகரை பற்றி ஆராய்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 கூற்று கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு பாருங்கள். கண்ணகி கோவலன் பிறந்த ஊர், பண்டைய தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க துறைமுகம். ஸோ இது எல்லாமே பூம்புகாரை பற்றி சொல்கிறாங்க. மூன்றாவது பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடா கடலின் கரையில் காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் தற்போதைய மயிலாடுதுறை அருகே உள்ளது. பூம்புகார் நகரத்தின் வேறு பெயர் புகார் காவிரி பூம்பட்டினம். ஸோ இப்போ ஐந்தாவது கொஸ்டின் வந்து அனைத்துமே சரிதான். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. ஆறாவது கொஸ்டின், பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து அறிய உதவும் சான்று. பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து அறிய உதவும் சான்று. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பட்டினப்பாலை சிலப்பதிகாரம் மணிமேகலை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை சிலப்பதிகாரம் மணிமேகலை. ஸோ ஏழாவது கொஸ்டின், சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தை பெயர் மாநாய்க்கன். ஸோ இதன் பொருள் பெருங்கடல் வணிகன். சிலப்பதிகார நாயகன் கோவலனின் தந்தை பெயர் மாசாத்துவான். இதன் பொருள் பெருவணிகன். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1, 2 ரெண்டுமே சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று 1, 2 சரி. எட்டாவது கொஸ்டின், பூம்புகார் நகர வணிகர்கள் கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று எந்த நூலின் மூலம் அறியப்படுகிறது? பூம்புகார் நகர வணிகர்கள் கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று எந்த நூலின் மூலம் அறியப்படுகிறது? Answer option C Pattinappalai. Answer option C Pattinappalai. So ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுத்துக. இது பார்த்தீங்கன்னா பூம்புகார் நகர மக்களின் வணிகம் குறித்து. ஸோ எங்கெங்கே வந்து எந்த வணிகம் நடைபெற்ற என்பதை பொருத்த சொல்லி ஒரு பொருத்த கொடுத்துருக்காங்க. கடல் வழியாக குதிரை, வடமலை தங்கம், மேற்கு தொடர்ச்சி மலை சந்தனம், தென்கடல் பகுதி முத்து, கிழக்கு பகுதி பவளம். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. So answer option A. Answer option A.
10வது கொஸ்டின், பூம்புகார் நகரின் கட்டிட வடிவமைப்பு போன்ற நேரான தெருக்களை கொண்டதாக விளங்கியது. ஸோ ரெண்டாவது கூற்று, பூம்புகார் நகர மக்கள் வாழ்வினை சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை மூலம் அறியலாம். நான்காவது கூற்று, பூம்புகார் நகரம் பொது ஆண்டு 200 வரை சிறப்புடன் திகழ்ந்தது. நான்காவது பாருங்க, பூம்புகார் நகரம் கடல் கோள்கள், ஸோ அதாவது சுனாமி அல்லது கடல் சீற்றங்களால் அழிந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. 11வது கொஸ்டின், பண்டைய தமிழகத்தில் கல்வி கற்கும் இடத்தினை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி பள்ளி. ஆன்சர் ஆப்ஷன் பி பள்ளி. 12வது கொஸ்டின், யுவான் சுவாங் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர். யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சியிலிருந்து திருச்சிக்கு வந்தார். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 மட்டும் சரி. ஆன்சர் பி 1 மட்டும் சரி. 13வது கொஸ்டின், நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று காளிதாசர் கூறினார். கல்வியில் கரையிலா காஞ்சி என்று நாயன்மார்களின் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் கூறினார். புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று என யுவான் சுவாங் கூறினார். காஞ்சியில் பிறந்து வாழ்ந்த மகான்கள் தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. 14வது கொஸ்டின், காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? Answer option A Rajasimhan. Answer option A Rajasimhan. 15வது கொஸ்டின், பல்லவர் காலத்தில் எந்த வகையான கோவில்கள் கட்டப்பட்டன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குடைவரை கோயில்கள். பல்லவர் காலத்தில் எந்த வகையான கோயில்கள் கட்டப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ குடைவரை கோவில்கள். 16வது கொஸ்டின், தனது இறுதி காலத்தில் காஞ்சியில் கழித்தவர் யார்? Answer option D Manimekalai. தனது இறுதி காலத்தில் காஞ்சியில் கழித்தவர் யார்? Answer option D Manimekalai.
17வது கொஸ்டின், காஞ்சி நகரை சுற்றி நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர் தேக்கி வைக்கப்பட்டது. காஞ்சி ஏரிகள் மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சி ஏரிகள் மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. 18வது கொஸ்டின், தமிழர்களின் நீர் மேலாண்மை திறனை அறிய உதவும் சான்றுகள். சோழர்களால் கட்டப்பட்ட மேட்டூர் அணை, காஞ்சிபுரத்தை சுற்றிலும் உள்ள ஏரிகள் மற்றும் கால்வாய்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மட்டும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 மட்டும் சரி. 19வது கொஸ்டின், காஞ்சி நகரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி நகரம். ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி நகரம். ஸோ 20வது ஒரு பொறுத்துக. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. ஸோ அனைத்துமே சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. 20வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 21வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது சரி? ஸோ சேர நாடு என்னென்னு கொடுத்துருக்காங்க. கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரளா மாநிலங்களின் பகுதிகள். சோழ நாடு பார்த்திங்கன்னா தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். பாண்டிய நாடு மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். தொண்டை நாடு எது எதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடபகுதிகள். ஸோ அதில் வந்து எது சரின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்திங்கன்னா அனைத்துமே சரி. ஸோ நல்லா பார்த்துங்க, வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ ஆன்சர் அனைத்தும் சரி. 22வது கொஸ்டின், ஒரு பொறுத்துக. அகழ்வாய்வு நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டு கேட்டிருக்காங்க. கண்ணூர், கொடுமணல், திருத்தங்கல், பழையாறை. ஸோ இங்கே எங்கே எந்தெந்த ஆண்டு அகழ்வாய்வு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C. Answer option C. 23வது கொஸ்டின், முதல் கூற்று பாருங்கள். தொல்காப்பியம் முதல் 2 பகுதி தமிழ் மொழியின் இலக்கணத்தை வரையறுக்கின்றன. ஸோ இரண்டாவது கூற்று, தொல்காப்பியத்தின் மூன்றாம் பகுதி மக்களின் சமூக வாழ்க்கைக்கான இலக்கணத்தை வரையறுக்கின்றன. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1, 2 சரி.
24வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் ஒன்று மட்டும் வேறுபட்டுள்ளது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. மற்ற மூன்றும் பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள் என குறிக்கப்படும் நூல்கள். ஸோ அதனால் வேறுபட்டுள்ளது சிலப்பதிகாரம். 25வது கொஸ்டின், மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலமே வரலாற்றின் தொடக்க காலம் எனலாம். தமிழகத்தில் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட வரி வடிவம் தமிழ் பிராமி எழுத்து முறையாகும். ஸோ ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. 26வது கொஸ்டின், தமிழகத்தில் எத்தனைக்கு மேற்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் குகைகளிலும் கற்பாறைகளிலும் காணப்படுகின்றன? Answer option A 30. Answer option A 30. 27வது question, யார் குகைகளை பெரும்பாலும் தமது வாழ் இடங்களாக பயன்படுத்தினர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமண துறவிகள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமண துறவிகள். 28வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் எங்கு பிராமி கல்வெட்டுக்கள் இன்றும் காணப்படுகின்றன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D Kongar Puliyankulam, Mankulam, Muthupatti. Answer option D Kongar Puliyankulam, Mankulam, Muthupatti. 29வது question, போர்க்களத்திலும் ஆணிரை கவரும் சண்டையிலும் மரணம் அடைந்தவர்களின் நினைவாக நடுக்கற்கள் நடப்பட்டன. முல்லை நில மக்களின் வாழ்க்கையில் செல்வ வளமாக கால்நடைகள் இருந்தன. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. ஸோ 30வது கொஸ்டின், நடுக்கற்கள் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து எந்த நூல் தெளிவாக எடுத்துரைக்கிறது? ஸோ இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தொல்காப்பியம். நடுக்கற்கள் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து எந்த நூல் தெளிவாக எடுத்துரைக்கிறது? Answer option B Tolkappiyam. Friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC online அகாடமியிலேருந்து குரூப் 2 மற்றும் குரூப் 2 ஏக்கான test number 8, so unit 8லேருந்து தமிழக வரலாறு, பண்பாடு மற்றும் கலாச்சாரம். ஸோ இதுக்கான டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 175 கொஸ்டின்ஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டோட்டலாக 50 கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பேலன்ஸு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர், கூற்று 1 பாருங்க. தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்றின் பள்ளத்தாக்குகளில் உள்ள ஊர் புளியமான் கோம்பை ஆகும். ரெண்டாவது கூற்று, 2006ஆம் ஆண்டில் இந்த ஊரிலிருந்து அரிய வகை தமிழ் பிராமி நடுக்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. ஸோ 32வது கொஸ்டின், கூடல் ஊர் ஆள்கோள் பெடுதியன் அந்தவன் கல் என்ற வார்த்தை எங்கு காணப்பட்ட கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B Puliyaman Kombai. Answer option B Puliyaman Kombai. 33வது question, வீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டு மற்றும் அவர்களின் உருவங்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் எந்த பகுதியில் காணப்படுகின்றன? Answer option A Chengam. So இது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு ஊர். 34வது கொஸ்டின், ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் எங்கு செறிந்து காணப்பட்டன? Answer option A Coimbatore. Answer option A Coimbatore. 35வது question, தமிழ்நாட்டில் அரிக்கமேடு, அழகன்குளம், கீழடி, கொடுமணல் ஆகிய இடங்களில் ஒன்று சுடுமண் கலன்களில் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சுடுமண் பொறிப்புகள் காணப்படுகின்றன. ரெண்டாவது கூற்று பாருங்கள், எகிப்து நாட்டின் பெரனிக்கோ குளேசரல் காகிதம் ஓமன் நாட்டின் கோரிக்கோர் பகுதிகளில் காணப்படுகின்றன. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. 36வது கொஸ்டின், பண்டைய கால மக்கள் வாழ்ந்த கட்டிடங்கள், சான்றுகள் போன்றவை குவிந்து கிடக்கும் இடங்களை கீழ்கண்ட ஒன்றால் அழைக்கப்படவில்லை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கிராமம். ஆன்சர் ஆப்ஷன் டி கிராமம். 37வது கொஸ்டின், கேரளத்தில் எங்கு சங்ககால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அரிய தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Pattanam. Answer option A Pattanam. 38வது question, கூற்று 1, புதுச்சேரிக்கு அருகில் உள்ள அரிக்கமேடு என்ற இடம் இந்திய தொல்லியல் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்த சங்ககால துறைமுகப்பட்டினமாகும். கூற்று 2 பாருங்க, பிரிட்டனை சேர்ந்த sir Robert Eric Mortimer Wheeler, பிரான்ஸை சேர்ந்த JM Casal, நம் நாட்டைச் சேர்ந்த ஏ கோஸ் கிருஷ்ணதேவ் ஆகியோர் இங்கு அகழ்வாய்வு மேற்கொண்டனர். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1, 2 சரி.
ஸோ அடுத்து 39வது கொஸ்டின், ஒரு பொறுத்துக. இந்திய தொல்லியல் மற்றும் கருவூல சட்டம் 1878, பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவிகள் உள்ள சட்டம் 1972, நினைவு சின்னங்கள் தொல்லியல் ஆய்வு களங்கள் எஞ்சிய பொருட்கள் சட்டம் பார்த்தீங்கன்னா 1958. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. 40வது கொஸ்டின், முதன் முதலாக எந்த காலத்தில் நாணயங்கள் செலாவணிக்குரிய பொருளாக புழக்கத்தில் வந்தன? முதன் முதலில் எந்த காலத்தில் நாணயங்கள் செலாவணிக்குரிய பொருளாக புழக்கத்தில் வந்தன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சங்ககாலம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சங்ககாலம். 41வது கொஸ்டின், சங்க காலத்தில் கட்டிட வடிவிலான தங்கம் வெள்ளி போன்ற நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சங்க காலத்தில் கட்டி வடிவிலான தங்கம் வெள்ளி போன்ற நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? Answer option C bullion. Answer option C bullion. 42வது question. So கூற்று பாருங்கள். தொடக்க காலத்தில் இந்தியாவில் முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன. காரணம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் செய்யப்பட்ட அவற்றின் எண்ணற்ற குறியீடுகள் முத்திரைகளாக பொறிக்கப்பட்டிருந்தன. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 2 சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 சரி. 43வது கொஸ்டின். ஸோ இரண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஒன்றாவது கூற்று பாருங்கள். கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் என்னும் நூல் பொருளாதாரம் குறித்தும் ஆட்சி முறை குறித்தும் எடுத்துரைக்கிறது. பாண்டிய கவாடா என்ற அந்த நூலின் குறிப்பு பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள் மற்றும் கடல் பொருட்கள் குறித்து குறிப்புகள் காணப்படுகின்றன. ஸோ முக்கியமான கொஸ்டின் இது. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 சரி. கூற்று 1 2 சரி. ஸோ 44வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எவை சரி? ஏ பாருங்க ஆப்ஷன், எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸ் என்பது பண்டைய கிரேக்க நூலாகும். ஆப்ஷன் பி, பெரிப்ளஸ் என்றால் கடல் வழிகாட்டி என்று பொருள். ஆப்ஷன் சி, செங்கடலை சுற்றியுள்ள பகுதியை எரித்திரியன் கடலாகும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
45வது கொஸ்டின், முசிறி, தொண்டி, கொற்கை, குமரி ஆகிய துறைமுக பட்டினங்கள் மற்றும் சேர பாண்டியர்களை பற்றி குறிப்பிடும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸ். 46வது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த நூலின் வாயிலாக மிளகுக்கு இருந்த மதிப்பையும் அதிக அளவில் ஏற்றுமதி செய்ததற்கான குறிப்பையும் அறிய முடிகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிளினியின் இயற்கை வரலாறு. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். கீழ்கண்ட எந்த நூலின் வாயிலாக மிளகுக்கு இருந்த மதிப்பையும் அதிக அளவில் ஏற்றுமதி செய்ததற்கான குறிப்பையும் அறிய முடிகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிளினியின் இயற்கை வரலாறு. ஸோ 47வது கொஸ்டின், வட கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஓசல் துறைமுகத்திலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று சரியாக வீசினால் இந்தியாவை 40 நாட்களுக்குள் வந்து அடைந்து விடலாம் என்று கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிளினி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிளினி. ஸோ 48வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது சரி? ஸோ வியன்னா பிரஸ் என்பது 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கிரேக்க நூலாகும். ஆப்ஷன் பி இந்நூலில் முசிறியில் நடைபெற்ற வணிக தொடர்பான குறிப்புகள் உள்ளன. ஆப்ஷன் சி இந்த ஆவணம் ஆஸ்திரியா நாட்டின் தலைநகரான வியன்னாவில் ஆஸ்திரிய தேசிய நூலகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 49வது கொஸ்டின், அசோகரின் கல்வெட்டுகளில் பயன்படுத்திய வரி வடிவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இதுவும் ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா அசோகன் பிராமி. அசோகன் பிராமி. ஸோ 50வது கொஸ்டின், தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளை குதிரை வணிகர்களையும் குறிக்கும் இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் எது? Answer option A Mahavamsam. So இந்த வீடியோவுடைய கடைசி கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் குறித்து இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் எது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மகாவம்சம்.
ஸோ நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ. ஸோ தமிழக வரலாறு பண்பாடு கலாச்சாரம். ஸோ யூனிட் 8லேருந்து டோட்டலாக நம்ம 200 கொஸ்டின் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணோம். ஸோ அதில் 50 கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ பார்த்துருக்கோம். ஸோ பேலன்ஸ் கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ வீடியோ அப்லோட் பண்ணதும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் கண்டினியூவாக பார்த்துங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய TNPSC online அகாடமிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது.